அம்மா.
பிரியா, வரைஞ்சதெல்லாம் போதும், சீக்கிரமா ரெடி ஆகுமா?
சரிம்மா.
அசோக், அசோக்.
என்னம்மா?
My best friend Vijay.
திரௌபதியை காப்பாத்துறதுக்கு அந்த ஸ்ரீகிருஷ்ணன் கடவுள் அஞ்சு நிமிஷம் லேட்டா கூட வரலாம். இவ மட்டும் கட்டளையிட்டானா உடனே வந்து நிப்பாண்டா இந்த badmaash.
விஜய், விஜய், உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஊரை விட்டு போறாடா, சீக்கிரமா வாடா.
என்னையா, என்ன எதுக்கு கிளம்புறாங்க?
எதுக்கு இவங்க எல்லாம் ஓடுறாங்க? என்ன ஆச்சு அப்படி?
என்ன தப்பு பண்ணிருப்பான்?
ஒண்ணும் புரியலையே.
என்ன
என்னாச்சு?
பிள்ளைங்களை கூட்டு
என்ன பிரச்சனை தெரியலையே.
நமக்கு ஒண்ணுமே தெரியலையே.
ஏப்பா என்னப்பா என்னன்னு சொல்லிட்டு போ.
யார்கிட்டயும் நாலு சொல்ல, எதுவுமே சொல்லல, காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கான்.
அட
பிரியா,
Vijay, bye. Tata.
Tata.
Hi பசங்களா, அவுட், கிளம்புங்க, போங்கன்னு சொல்றல.
ஏய் அங்க லைட் வந்துருச்சா?
போங்க அங்கிள்.
இவ்வளவு நாளும் பொண்ணுங்களை பார்த்தாலே அந்த கடவுளை தான் நான் திட்டுவேன். ஆனா இன்னைக்கு திட்டணும்னு தோணல. ஒரு அழகான ஃப்ரெண்டை கொடுத்துருக்காரு. டைம் நல்லா தான் இருக்கு. வா, ஏன் அப்படியே போய் ஒரு காஃபி சாப்பிடலாமே. காஃபி சாப்பிட்டுக்கிட்டு நம்ம லைஃப்பை பத்தியும் டிஸ்கஸ் பண்ணலாமே.
டிபார்ட்மெண்ட் எங்கப்பா?
வரீங்களா?
டேய் இந்த ஃபிளாக் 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 ஃபீல்ட்ல இருக்கு பாரு.
ப்ரொடெக்ஷன். ஐயோ, என்னம்மா வந்ததுல இருந்து ஏதோ ஊருக்கு பஸ்ஸை பிடிக்க போற மாதிரி அர்ஜென்ட்டா வாட்சே பார்த்துட்டு இருக்கேன்.
கேமரா நவுத்துங்க. எங்கயா ஹீரோயின்?
ஆ?
சைடுல மாட்டுப்பா.
ஓ, நீங்க ரொம்ப அழகா இருக்கிறத பார்த்து நீங்க நம்ம ஊரு தமிழ்நாட்டு பொண்ணுன்னு நினைச்சிட்டேன்.
ஏய் அந்த அவங்க கொஞ்சம் டச் பண்ணி விடுப்பா.
ஆனா அந்த டுபாகூர் டைரக்டர் கூட்டிட்டு வந்த பாம்பே ஹீரோயின் தானே நீங்க?
தண்ணிக்கு காஸ்டியூம் கரெக்டா இருக்கா பாரு.
அட பாவிசங்கர், மூச்சு விடாம பேசுனதெல்லாம் வேஸ்டா போச்சப்பா. ம், ஷாருக் மாதிரி சல்மான் மாதிரி மிமிக்ரி கூட பண்ண தெரியாத.
அக்ஷய் கேமராமேன் சாருக்கு டீ.
சரி, உன் மேல சிபிஐ விசாரணைக்காக வந்திருக்கேன். உன் பேன் கார்டு ஓட்டர் ஐடி எல்லாம் எடுத்து என் கூட வா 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 என் ஆபீஸ்க்கு வா.
ஏ தண்ணி சார், டீ வேணும் சார்.
ம், don't worry. ஏதோ நான் உன் கையை பிடிச்சிட்டேங்கிறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைக்காத.
ஏய் சைலன்ஸா இருக்க, கிரௌட் எல்லாம் கொஞ்சம் நவுத்து.
ஆனா ஒருவேளை உன் கையை பிடிச்சிட்டேன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கையை விடவே மாட்டேன்.
சார் டிபார்ட்மெண்ட் பலூன் இன்னும் வேணும்.
ஆறு மணி ஆயிடுச்சு, பேக்கப்.
வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம்.
ஹலோ சார், நான் என்ன உங்க கண்ணுக்கு பரோட்டா சாப்பிடுற பஞ்சாபி ஹீரோயின் மாதிரி தெரியறனா?
ம்
வாயை மூடிட்டு மௌன விரதத்துல இருந்து என் கைய பிடிச்சு காஃபி சாப்பிடலான்னு கூட்டிட்டு போவீங்களா? நான் இந்த நிமிஷம் உங்க கூட காஃபி சாப்பிட வந்தேன்னா அப்படியே நமக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். Day and night message, call, I love you, I love you டூன்னு சொல்வோம். அப்படியே ப்ரப்போஸ் பண்ணிடுவோம். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணி அப்பா கிட்ட போய் சொன்னா ஜாதகம் சரியில்லைன்னு சொல்வாரு. அதுக்கப்புறம் கண்ணு கலங்கிட்டே அம்மா கிட்ட போய் நிக்கணும். அப்பா கிட்ட விஷம் சாப்பிடுறேன்னு சொல்லணும். இதெல்லாம் வேணாம் சார். புகையிலை கேன்சருக்கு காரணம் சொல்வாங்க. ஆனா பொண்ணுங்களோட மனசு உடையறதுக்கு அழகான பசங்க கூட காஃபி சாப்பிடுறது தான் காரணம்.
பிரியா, ஷோக்கு லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வா.
சார், நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற கெட்ட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா ரேடியோ மிர்ச்சிக்கு கால் பண்ணுங்க. உங்ககிட்ட என் நம்பர் இல்லைன்னா என் ஆட்டோ அண்ணா கிட்ட கேளுங்க, அவர் சொல்வாரு. நான் உங்களை ரக்ஷாபந்தன் அன்னைக்கு பாக்குறேன். வரட்டுமா சார்?
என்னமா பேசுறா, எப்படி இருக்கா?
மச்சி, அது நம்ம படத்து ஹீரோயினே கிடையாது. யாரா அந்த பொண்ணு?
மாமா don't disturb. Shankar இப்ப லவ்ல விழுந்துட்டான்.
ஓகே.
சரி, இவனுக்கு என்ன பேசுறான் ஏது பண்றான் ஒண்ணும் புரியல. ஏய் கேஷியர் கிட்ட போடா.
வணக்கம் சென்னை, நான் உங்க ஆர்ஜே பிரியா பேசிட்டு இருக்கேன். வணக்கம் சென்னை, உங்க டேலண்ட காட்டுறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இந்த ஸ்டேஜ்க்கு வந்து பூவே உனக்காக விஜய் சாரோட டயலாக் பேசணும். உங்களை ஜட்ஜ் பண்றதுக்காக ரேடியோ மிர்ச்சில இருந்து மூணு ஜட்ஜஸ் இங்க வந்திருக்காங்க. அண்ட் நம்ம கூட இந்த ஷோல கலந்துக்க வந்திருக்காங்க பிரபலமான heroine Anushka Pandey. Are you ready?
Chandini, இப்ப பாத்தீங்கன்னா காதல்ங்கிறது
இந்த காதல்ங்கிறது இதயத்துல பூந்து
தினம் தினம் உனக்காக காத்திருந்து காத்திருந்த இந்த காதலுக்காக
உங்க மேல எவ்வளவு காதல் தெரியுமா?
ஒரு ஒத்த ரோசாவை கையில வச்சுக்கிட்டு.
இல்ல இல்ல, அது வந்து இதயத்துல என்னமோ சொல்லுவாங்களே,
அது ஏதோ சொல்ல வந்தானே. இல்ல இல்ல, கட் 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 கட்.
அது வந்து
ஐ அம் வெயிட்டிங்.
எதுவும் வரல.
நம்ம ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஸ்டார் இந்த காலேஜ்ல யாருமே இல்லையா?
Present ma'am.
ஹே வணக்கம் சென்னை.
இவன் ஏன் இங்க வந்தான்?
நான் இங்க அட்டண்டன்ஸ் போடலான்னு தான் வந்தேன்.
யார் சொன்னீங்க? உங்களை பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இல்லையே.
Senior madam, senior. First பெஞ்ச்ல உட்கார்ந்துகிட்டு டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன் இல்ல நானு. எப்ப பார்த்தாலும் கிளாஸ கட் அடிச்சுட்டு கபடி விளையாண்டு ஷீல்டு வாங்குற பையன் நானு. அதே மாதிரி காலேஜ் ஃபங்க்ஷன்ல எப்பவுமே மேடை ஏறி தலைவர் ஸ்டைல்ல பேசி பிரைஸ் வாங்குற பையன் நானு. அது மட்டும் இல்லாம காலேஜ் எலெக்ஷன்ல அதிகமா ஓட்டு வாங்கி ஜெயிச்சதுக்காக மொத்த காலேஜ் என்ன கேப்டனை கூப்பிட்டு இங்க எனக்கு கட் அவுட்டே வச்சாங்க மேடம். லெக்சரர்ஸ்க்கு வேணா என் பேரு மறந்து போயிருக்கலாம், ஆனா இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க மனசுல என்னன்னைக்குமே ஒரு பெரிய அண்ணா மாதிரி குடி இருக்கிற ஒரு சீனியர் மேடம் நானு.
சார், நீங்க பேரை கேட்டதுக்கு இவ்ளோ பெரிய டயலாக் சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க ஸ்பெஷல் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டேஜ்க்கு வந்து படத்தோட டயலாக் சொல்லி அனுஷ்கா மேடம் இம்ப்ரெஸ் பண்ணுங்க.
ஆ பிரதர்ஸ், நான் இங்க இம்ப்ரெஸ் பண்றதுக்காக மட்டும் தான் வந்திருக்கேன். அதனால இப்ப டான்ஸ் ஆட போறேன். ஆனா இந்த ஹீரோயின் கூட இல்ல, ஸ்டேஜ்ல உள்ள அந்த ஹீரோயினோட. என்ன சொல்றீங்க?
He is telling you no heroine. She is the heroine. She is doing dance and dialogue. Perfect, ma'am.
What the crap is going on?
What happened, ma'am?
Get lost.
Ma'am, I'm sorry, ma'am. Ma'am.
Ah, chair காலி ஆச்சு. இச்கா, இது எனக்கு தான். <laughs> Come on, let's start the music.
Mobile வாங்கி தரேன்னு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசக்கூடாது. அண்ணா, இதோட rate என்ன?
உங்க கடையில buy one get one free mobile
ஆ
ஓ, Okay okay.
எதுவும் இருக்கா?
அடடடடடடா, அதான் உன் சீசன்ல நீ தான் நல்லா சம்பாதிக்கிறியா, அப்புறம் என்ன buy one get one free கேட்டுட்டு இருக்க மாமா? சொல்லு புரோக்கர் மாமா, எங்கடா பணம்?
குரு, உனக்கு விஷயம் தெரியும்ல?
ம்
விஜய், கொஞ்சம் இங்க வா. ஏன்
ஆ பிரியா, எனக்காக தான் ஃபோன் வாங்கிட்டு இருக்க. உன்னை நான் அப்புறமா பார்த்துக்கிறேன்.
கவலைப்படாத, உன் பணத்தை சீக்கிரம் கொடுத்துறேன்.
ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. எங்க நாடகத்துல ராமர் வேஷம் போடுற ஃபாரினர் போன் எடுக்க மாட்டாரு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
கவலையப்படாத பிரியா, உன் டீமோட ரெடியாரு, இந்த ராம வரப்போறான்.
நீங்க கேட்ட copy sir.
Thank you. Priya Pratap Simha Melkote. ஹே மச்சி, உன்கிட்ட ஒரு டாப் வச்சிருப்பியா, அதை கொடு. சீக்கிரம் குடுறா. ஒரு நிமிஷம். ஹே மச்சி, உன் ஃபிகரோட முழு பேரு பிரியா பிரதாப் சிம்ஹா மச்சி. ஊரு கூட நம்ம ஊர் தான். What a shocking news.
என்ன யாருன்னு கண்டுபிடிச்சிட்டியா? இத கண்டுபிடிக்கிறதுக்கு இத்தனை நாள் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டேவே நான் உன்னோட கைய பார்த்ததும் நீ யாருன்றதை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னதான் இருந்தாலும் போலீஸ்காரன் பொண்ணுங்கிறத நிரூபிச்சிட்ட பிரியா.
இதே மாதிரி போன்லயே பேசிட்டு இருந்துட்டு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பாப்பியா, இல்ல நாடகம் நடத்தின இடத்துக்கு வரியா?
என் காதுல ஆர்டர் போட்டாச்சுல்ல, எப்படி நான் வந்து நிக்கிறேன்னு மட்டும் பாரு. ரோட்ல யாராவது தனியா பேசிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோயேன், எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். அது காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்குள்ளேயும் காதல் இருக்கும், அவங்க வாழ்க்கையிலையும் பிரியா மாதிரி ஒரு பொண்ணு இருப்பான்னு நினைப்பேன். உனக்காக ஏதாவது சுயம்பரம் நடந்ததுன்னு வையேன், எவ்வளவு போட்டி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிச்சு உன் மனசை நிச்சயமா நான் ஜெயிச்சிருப்பேன். நாடகத்துல ராமருக்கு பக்கத்துல நிக்கிற சீதையா மட்டும் இல்லாம என் வாழ்க்கை பூரா நிக்க போற சீதா நீதான் பிரியா. வணக்கம் சென்னை. என்ன மேடம், நம்ம ரெண்டு பேரோட ஜாதகமும் செட் ஆகாம ஐசியூல அப்படியே பிளாக் ஆகி போயிட்டு நிக்குது. நீங்க என்னடானா கிங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எல்லா செட்டப்போட ரெடியா வந்திருக்கீங்க போல. என்னதான் நடக்குது மேடம்?
நான் எவ்வளவு பெரிய ப்ராப்ளம்ல இருக்கேன்னு தெரியாம பேசிட்டு இருக்கேன். நீங்க என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என் வீட்டுல என்ன ஆச்சுன்னு தெரியுமா உனக்கு? சாதாரணமா என் வீட்டுக்கு வந்து என் அண்ணனையும் என் குடும்பத்தையும் கொன்னுடுவேன்னு சொல்லி எல்லாரையும் மிரட்டி என்னை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிருக்காங்க விஜய்.
பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, பயங்கர எமோஷன். என்ன பண்றது சார்?
சீதா கல்யாணத்துல சீத்தை ராமனை கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னா எமோஷனா தான் ஆவா. பொண்ணு அழுவணும், அது அவன் சமாதானப்படுத்தணும். அப்போதானடா டிஆர்பி எகிரி போவோம். <laughs> ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு, குருஜி கிட்ட கேட்டு சொல்றேன்.
விஜய், அந்த கிங் எவ்வளவு மோசமானவன் உனக்கு தெரியாது. அப்படி ஒரு கெட்டவன் நல்ல விதமா பேசுறான்னா கண்டிப்பா ஏதோ பெருசா பிளான் பண்றான்னு அர்த்தம் விஜய். அவனுக்கு கீழே தான் எல்லா போலீஸும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவன் இங்க இல்லைனாலும் அவனோட கண்களா இவங்க இருக்காங்க. என்னை பத்தின ஒவ்வொரு விஷயமும் அவனுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கு. எல்லா போலீஸ்காரங்களும் இங்கதான் வந்துட்டு இருக்காங்க. நீயே கொஞ்சம் பாரு.
<laughs> பிரியா, நீ அந்த கிங்கை பார்த்து பயப்படுறதுக்கு பல காரணம் இருக்கலாம். ஆனா நான் அவனை எதுக்குறதுக்கு நீ என்ன விரும்புறங்கிற ஒரு காரணம் மட்டும் போதும். அவன் வேணா கிங்கா இருக்கட்டும், ஆனா மக்கள் மனசு வச்சாங்கன்னா அவன் நாற்காலியில ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியாது. நான் இங்கே தான் இருப்பேன். அவன் என்ன பண்றான்னு பாத்துரலாம்.
என்ன சார் கப்பர் சிங் ரேஞ்சில் ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கான் சார். என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
இனிமே அங்க நின்று என்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை
சார்.
அந்த badmaash கதையை முடிச்சிருங்க. அட்டாக் பண்ணுங்க. Attack.
White, yellow, blue, red. Happy birthday.
கிங்க்கு மட்டும் இன்னைக்கு என்னோட பர்த்டேன்னு தெரிஞ்சா நம்ம ரெண்டு பேரையும் அவன் வால் போஸ்டர் ஆக்கிடுவான்.
நான் சும்மா செவுத்துல ஓட்டுற வால் போஸ்டர் இல்ல, வருஷம் பூரா ஓட்டுற blockbuster.
ஏன் டென்ஷன் எனக்கு தானே தெரியும். போ.
இந்த பொண்ணுக்கு என்னதான் கிஃப்ட் கொடுக்கன்னு ஒன்னும் புரியல.